அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியோருக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி வேலூர் காட்பாடி பகுதியில் tamilnadu சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadiyar palanisamy அவர்களின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்றது. நிகழ்வை புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பில் துணை செயலாளர் தாஸ், செயலாளர் அமர்நாத், கழக செயலாளர் சுபாஷ், பகுதி கழக செயலாளர் ரவி, வட்ட செயலாளர் மாதவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் SRK அப்பு, கழக அமைப்பு செயலாளர் ராமு ஆகியோர் பங்கேற்றனர். 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு வேஷ்டி மற்றும் சேலை போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பகுதி செயலாளர் நாகு, குப்புசாமி, ரகு, மாவட்ட சார்பணி செயலாளர்கள் ராகேஷ், சுந்தர்ராஜ், ரஞ்சித், VPM Kumar மற்றும் ஏழுமலை, ரமேஷ், ராஜேந்திரன், ஆனந்த், சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்